கர்ம வினையை நீக்குமா விருட்சகங்கள்? ஆம். மரங்கள் பற்றி நமக்கு என்ன தெரியும்? அதன் பயன்கள் மட்டுமே நமக்கு தெரியும். மழை முதல் எரியும் விறகு வரைதானே? ஆம், அப்படித்தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விருட்சக சாஸ்திரம் என்ன சொல்கிறது தெரியுமா? நம் மரத்தை நட்டுவை, மழை வரும், காடு வளரும், நாடு நலம் பெறும் என்போம். பொதுவாக ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு இடத்தில் வளர்கிறது. ஏனென்று கேட்டால் அதன் தட்பவெட்ப நிலை என்கின்றார்கள். இம்மண்ணில் வாழும் மனிதர்களுக்கும் இதே தட்பவெட்ப நிலைதானே? அந்த நிலைதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் மரத்திற்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு என்று நமது ஞானிகள் தங்கள் மெய்ஞானத்தால் அறிந்து சொல்கிறார்கள். இங்கே எல்லாமே கணக்கியல் பாடம்தான். சூரியனை சுற்றி 9 கோள்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். ஆனால் விண்ணில் எவ்வளவோ நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் 27 மட்டும் 12 ராசிக்கு அமைந்துள்ள சிறப்பாகும். இதில் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற மரங்கள் எவை எவை, அவை நாம் அறிவோம். பொதுவாக ஒரு ராசிக்கு 4 பாதங்கள். அதில் நட்சத்திர மரங்கள் மற்றும் எந்த ராசிக்குரியது என்பதையும் மரத்தின் சிறப்பை பற்றியும் வரும் நாட்களில் நாம் அறிவோம். நன்றி, வணக்கம்.